ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து முட்டம் அப்படின்னு ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பீச் தான். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நானும் ரொம்ப வந்தே கிடையாது. நான் வந்து நேற்று இங்கே போகும்போது வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கி, கடலுக்குள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பயங்கர புயல் அப்படின்னு நினைக்கிறேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களும் பாருங்கள். என்ன இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பார்க்க அழகாகவும் இருக்குது, அதே அளவுக்கு வந்து டேஞ்சராகவும் இருந்த மாதிரி இருக்குது. ரொம்ப கடைகள் கிடையாதுன்னு இருக்குது பாருங்கள். பஜ்ஜி கடை, ஐஸ்கிரீம் கடை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் ஃபுல் வியூ. நாங்கள் போகும்போது வந்து நிறைய பேர் வந்துட்டும் இருந்தாங்க, இங்கேருந்து போய்கிட்டும் இருந்தாங்க. இங்கே வந்து நல்ல பெரிய இடமா தான் இருக்குது. வரவங்க வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அங்கே வந்து மக்கள் வந்து வெயிலுக்கு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு போலீஸ் உட்காந்துருப்பாங்க, உள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு. யாருமே மீன் பிடிக்க போகல போலுக்கு. நமக்கு தெரியாது. உள்ளே விளையாடலாம் பார்த்தா வாய்ப்பே கிடையாது. அது பார்க்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. நீங்களே கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கடல் மட்டும் பார்க்க வந்து எவ்வளோ அழகாக இருக்கோ அதே அளவுக்கு ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறது வந்து இங்கே பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட சவுண்டாக இருக்கட்டு, அது வர்ற வேகமாக இருக்கட்டு, அது எப்படியோ பார்க்கவே பயமாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். நானே அதில் போயிட்டு உட்காரலாம் அப்படின்னு போனேன். ரொம்ப பயமாக இருந்துச்சு. அது வர ஸ்பீடாக பார்த்தா நம்மளையே அடித்து தூக்கி அந்த சைடு போட்டுருன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப பயமாக இருந்துச்சு. எழும்பிட்டேன். இதுக்கு மேலே அங்கே நிற்கக்கூடாது அப்படின்ட்டு தூரம் நவுந்துட்டேன். ஈவினிங் ஆக ஆக தான் கூட்டம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே மேலே கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அங்கே உட்காந்துருக்காங்க. அப்புறம் நாங்கள் அந்த சைடு இருந்தோம். நிறைய பேர் அங்கங்கேயா உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் இப்படி அலை அடித்ததை வந்து இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால் வந்து இது நேச்சுரல் அழகா இல்லைன்னா நேச்சுரல் பயமா அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா நான் இந்த சைடு பாறைக்கு மேலே ஏறும்போது பின்னாடி வந்து அலையை பார்க்கும்போது அப்படி பார்க்க அழகாக மல்லிப்பூவே வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பயமாக இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள், இதுக்கு பிறகு நான் பேசினாக்கி நல்லா இருக்காது. நீங்கள் பாருங்கள்.
இதுக்கு அந்த சைடு கொஞ்சம் தள்ளி போனீங்க அப்படின்னு சொன்னாக்கி இந்த கடியப்பட்டினம் அப்படின்னு ஒரு பீச் இருக்குது, குளச்சல் பீச் அப்படின்னு நிறைய பீச்செல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து மீன்லாம் விற்பாங்கன்னு நினைக்கிறேன். டைம் இருந்தனாக்கி போயிட்டு சுற்றி பார்க்க போங்க, உள்ளெல்லாம் இறங்காதீங்க. Okay, bye.